அந்த உத்தம கதிரோடை வென்றவராம். வாரணத்தினில் வாங்கி நின்றவராம். கைலாசவாசன் உத்தம கதிரோடை வென்றவராம். அரிய மருகரி ஆதித்யமறிய ஒரு சமய தன்னில்
ஒரு சமயம்
ஆனமுண்டோ நீலகண்டானாம். அந்த தில்லையில் கூத்தாடு பெருமானாம்.
பெருமாளா
ஒரு சமய தன்னில்
ஒரு சமயத்தில்
திரிபுரத்தை தகனம் செய்தவராம். அரிய மருகரி ஆதி சிவமறியே ஒரு சமய தன்னில் அலமுண்டோ நீலகண்டானாம். ஓ சங்கராண்டா, நான் நடத்தக்கூடிய நாடகம் மகாபாரத்தில் ஒரு பிரிவு இல்லை.
இல்லைங்க, இன்னைக்கு அருமையான நாடகம் நடத்துறாங்க.
என்னடா,
யாருமே கண்ணால பாத்துருக்க முடியாது அந்த நாடகத்தை, யாருமே காதால கேட்டிருக்க முடியாது, யாருமே காதால ஆடி இருக்க முடியாது.
என்ன என்ன நாடகம்?
அப்பேற்பட்ட நாடகங்க.
என்ன நாடகம்?
இருட்டடி வீரு புடுகாசுரன் சம்பாரம் இன்னைக்கு நடத்துற நாடகம்.
என்ன இவங்க சிரிக்கிறாங்களே, அந்த மாதிரி கூத்து பார்த்துருக்கிறியா? அப்புறம் சிரிக்கிற என்ன நாடகம்?
இருட்டடி வீரு புடுகாசுரன் சம்பாரம்.
ஏன் சாமி நீங்க எல்லாம் அப்ப ஒரு கூத்து ஆடணும்னு வச்சுக்க எத்தனை பேர் வருவீங்க?
நாங்க ஒரு 15 பேர் வந்திருக்கிறோமப்பா.
எதுக்கு சாமி எல்லாம் சோத்து கடை எத்தனை பேரு? நாங்க அப்படி கிடையாது, நாங்க ரெண்டே பேர் தான் அந்த நாடகத்துக்கு.
யார் யாரு?
நானும் என் பொண்டாட்டி தாங்க.
என்னடா 15 பேர் செய்யக்கூடிய வேலை நீங்க 2 பேர் செய்வீங்களா?
ரெண்டே பேர் செஞ்சிருவாங்க. ஆனா ரெண்டுமே மெயின் வேஷம் தான்.
அடே ஆமா, என்ன நாடகம் சொன்ன?
ஆமாங்க. இருட்டடி வீரி புடுக்காசுரன் சம்பாரம்.
அந்த இருட்டடி வீர் யார் போடுறது?
இருட்டடி வீரி என் பொண்டாட்டி போடுவா.
அப்புறம் இன்னொன்னு சொன்னீங்க,
அந்த புடுக்காசுரன் நான் போடுவேன். தாங்க நீங்க எல்லாம் எவ்வளவு நேரத்துக்கு ஆரம்பிப்பீங்க, எவ்வளவு நேரத்துக்கு முடிப்பீங்க?
நாங்கெல்லாம் ஒரு 10 மணிக்கு ஆரம்பிப்போம். ஒரு 5-6 மணிக்குள்ள முடிச்சுக்குவோம்.
எதுக்கு சாமி கால் வலிக்கு வலிக்கு அவ்வளவு நேரம் ஆடணும்?
ஆ ஆ ஆ
நாங்களும் அப்படி கிடையாது. கரெக்டா 10 மணிக்கு ஆரம்பிப்போம். ஒரு 10:15 கூத்து நிறுத்தி விடுவோம்.
என்னடா ஆச்சரியமா இருக்குது.
10 ஏங்க அதுக்கு கால் மணி நேரமே அதிகம். அதுக்கு 10 நிமிஷம் இருந்தா போதுங்க.
கால் மணி நேரமே அதிகமா? ஏண்டா 10 நிமிஷம் ஆடுறதுக்கு 40,000 50,000 தருவாங்களா?
ஐயா அட ஏங்க நீங்க வர சொல்றீங்க? ஏங்க இந்த மாதிரி லைட் போடுறது நீங்க கூத்தாடுவீங்களா?
ஆமா,
எங்களுக்கு லைட் போட பிடிக்காதுங்க. ஒரு குண்டு பல்பு எரிஞ்சிரு லைட் ஆஃப் பண்ணிட்டு தான் கூத்தாடுவோம். ஏங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஜனங்க இருந்தா தான் கூத்தாடுவீங்களா?
இந்த மாதிரி கூட்டம் இருந்தாதான்டா.
எங்களுக்கு ஜனங்க இருந்தா ஆகாதுங்க. எங்க பக்கத்துல ஒரு சின்ன குழந்தை இருந்தாலும் அந்த குழந்தைய தூங்க வச்சுட்டு தான் கூத்தாடுவோம்.
எங்களுக்கு இந்த ஆமா,
இந்த மாதிரி மொட்டை காட்டுல தான் ஆடுவீங்க. மொட்டை காட்டுல ஆட எங்களுக்கு சேராதுங்க. 4 செவத்துக்குள்ள மட்டும் தான் ஆடுவோம்.
இதுக்கு பொட்டி மத்தாலும் ஜாலரா
அதெல்லாம் நாங்க ரெண்டு பேருமே அடிச்சுக்குவோம், நாங்க ரெண்டு பேரும் ஓட்டிக்குவோம், நாங்க ரெண்டு பேருமே கத்திக்குவோம்.
அதே சவுண்ட் வந்துருங்க, அதே சவுண்டு.
அதே சவுண்ட் வந்துருங்க, தானா சவுண்ட் வந்துருங்க.
தானா.
ஏங்க
டேய் சாமி கிட்ட என்ன கூத்துறா சொல்லிட்டு இருக்கிற? டேய் அன்னவாடு கடவுள்கிட்ட என்ன கூத்து சொல்றான் பாருங்க.
அதான் இருட்டடி வீடு புடுக்கா சொன்னப்பா.
நீ என்னைக்கு கண்ட்ராக்டர் வேலை செஞ்சியோ உனக்கு அதோட போ.
ஏங்க எப்பவுமே கண்ட்ராக்டர் தாங்க நானு.
சத்திய புராணத்தில் ஒரு பாகம்.
ஒரு பாகம்.
சத்திய புராணம்னா இன்னைக்கு எல்லாமே மாரியம்மனை கும்பிடுறங்க.
ஆமாங்க.
சமயபுரத்தால் எப்படி பிறந்தா, மாரியம்மன் எப்படி வந்தது, சமயபுரம்ங்கிறது எப்படி வந்தது, யாரால் உருவாக்கப்பட்டது, எப்படி அந்த இடத்துக்கு மட்டும் சமயபுரம்னு வந்தது, மாரியம்மனுக்கு எப்படி மாரியம்மன் வந்தது, அப்படி என்பதற்காக சமயபுரத்தால் பிறப்பு.
எப்படி பிறந்தால், எப்படி வந்தது, வந்தது, உருவாக்கப்பட்டது, எப்படி பேர் வந்துச்சு, மாரியம்மன் வந்தது, பிறப்பு.
இந்நாடகத்தை கண்ணால் கண்டால் போதும், அன்னவரை பிடித்த பாவதோஷம், பசுதோஷம், நாகதோஷம், கருடதோஷம், எப்படி எந்த விதமான எந்த பேய் பிசாசு கண்ணோமல் கண் திருஷ்டி நடி நடக்கும் பில்லி சூனியம் இவ்விதமான கிரகதோஷங்கள் இருந்தாலும் அனல் அண்டாமல் ஓடிவிடும் என்பதற்காக சத்திய புராணத்திலே இருக்கிறது.
ஆமாங்க. இருந்தாலுமே இருக்கிறது இருக்கிறது.
இன்றைய தினத்திலே நாம் நடத்தக்கூடிய நாடகத்திலே நான் வந்திருக்கும் சமயத்தில் நான் யார், எந்த நாட்டை சேர்ந்தவன், என்னுடைய பெயர் என்ன, என்னால் இந்த கதையில் என்ன ஆகப் போகிறது என்று உனக்கு தெரியுமா?
ஓய் ஆமாங்க. சமயத்திலே யாரு சேர்ந்தவன்? என்ன ஆக போகிறது? ஏங்க நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது இருக்குங்களா?
அதானே
நீங்க தானே பாம்பாட்டி.
அட சண்டாளா,
ஏங்க எந்த சந்தையில வித்த போடுறீங்க? பாம்பு வித்த இப்ப நோம்பியே முடிஞ்சு போச்சு, இந்த ஊர்ல வித்த போடுறீங்க.
கோனேர்பேட்டை பேரேஜ்.
ஏண்டா நான் என்ன எடப்பாடி பஸ் ஸ்டாண்ட்ல வித்த போடுறோம்னு நினைச்சியா?
ஆமா, அப்புறம் பாருங்க, கழுத்துல பாம்பு, கையில ஊம்பு, காலில் தாலியில எல்லாம் ஊம்பு மாட்டிட்டு வந்துக்கிறீங்களே. ஆமா, இந்த பாம்பெல்லாம் எங்க பிடிச்சிங்க?
ஏண்டா ஏய், சாதாரணமாக நினைத்து விடாதே, இது சாமானியப்பட்டதல்ல.
எந்த பொந்தில் இருந்துச்சு? அதுதானே.
என்னை பார்த்து பாம்பாட்டி என்று கேட்டு விட்டாயே.
ஆமாங்க, இந்த பாம்பு வித்த போடுறப்ப அது என்ன ஊதுங்க, அது என்னடா மகுடி?
மகுடி
அது எங்க காணோம்?
ஏண்டா மகுடி இல்லையாடா, உடுக்கு இருக்கிறது.
மகுடி வேணுங்களே. குடுக்கு இருக்குதா? பரவாயில்ல, குடுக்குறே மண்டை சித்தம் புடுக்கு.
ஏ சித்த உடுக்கு.
ஏன் அங்க எடுத்து வந்துட்டீங்க? சித்தம் நம்ம சித்தப்பா என்ன பண்ணுவோம்? அதான் சித்தம் முடுக்கு முடுக்கு.
அவசரத்தில் பேச வேண்டாம் கோமாளி பையா.
ஆமாங்க, அப்புறம் நீங்க தானே சொன்னீங்க சித்தப்பன் முடுக்குன்னு.
இது சித்து உடுக்கு.
அப்படிங்களா? ஏங்க இந்த பாம்பு கடிக்குமா?
நான் கைலாச வாசன் வந்தேன். கைலாச வாசன் வந்தேன். கண்ணக்கான தந்தை
அப்படி
இப்பொழுது புரிந்ததா?
இல்லைங்க, தாங்கள் தெளிவாக சொன்னால் தெரியுங்க.
அண்டமாகாயம் சப்த சாகாரம் ஈரேழு 14 உலகத்திலே மிக சிறந்த இடமாகிய என்னுடைய இடம் கைல நாடு,
உலகத்திலே நாடுவா கைலங்கிரி.
கைலங்கிரி.
சரி சரிங்க.
அந்த கைலங்கிரியை ஆண்டு வரக்கூடிய துருளி 33 கோடி தேவர்கள், 44 சிவார்கள், என்னர் கண்புரு அஸ்தத்திற்கு பாலகர் சித்தகாந்திர மகாமுனிவர், எறும்பு கடைசி யானை முதல் 84 லட்சம் ஜீவராசிகளுக்கும் படியளிக்கக்கூடிய சங்கரகர்த்தனாகிய ஓரெழுத்து பரம்பொருளாகிய என்னுடைய பெயரோ பாராமுடி தரித்த 2011 நேத்திரம் படைத்த பாராமுடி தரித்த பரமேஸ்வரன் என்று தெரிந்து கொள்.
சரி. யானே முதல் சரி. படித்தேன் சாமி, தாங்கள் தெரியாமல படிக்கு தாங்கள் இருந்து தப்ப தவற பேசிருந்தா தாங்கள் தான் மன்னிக்க வேணுங்க சாமி. அப்படி இருந்தாலும் உங்க தாங்கள் இருந்து ஒரு சின்ன ஒரு சந்தேகங்க.
இன்னும் என்னடா
ஏங்க எல்லாத்துக்கும் இருக்கிறது ரெண்டு கண்ணு. சரி, எல்லாத்துக்கும் இருக்கிறது ரெண்டு கண்ணு, உங்களுக்கு மட்டும் 2011 கண்ணு சொன்னீங்களே, அந்த 2011 கண்ணு எங்க இருக்குது?
2011 கண்ணு இங்கே தானே இருக்குது.
எங்க இருக்குதுங்க?
பாரு, நல்லா நல்லா உத்துப்பார்.
இல்லைங்களே, இல்லைங்களே, என் கண்ணுக்கு தெரிஞ்சது மொத்தம் 3 கண்ணுங்க.
என்ன
இடது கண்ணு ஒண்ணு, வலது கண்ணு ஒண்ணு, நெற்றி கண்ணு ஒண்ணு, 3 கண்ணு தெரியுது. இன்னும் 2008 கண்ணு எங்க இருக்குதுங்க?
அட நான் யாரு நம்பிக்கைதான் என்று ரெண்டு கண்ணு, ரெண்டு கண்ணு, உடுக்குதான் ரெண்டு கண்ணு, தங்கைக்குதான் ரெண்டு கண்ணு, தங்கைக்குதான் ரெண்டு கண்ணு, தங்கைக்குதான் ரெண்டு கண்ணு,
ரெண்டு கண்ணு.
நானாரு நந்திக்குதான். நந்தீஸ்வரா,
சாமி பகவானே.
2011 கண் கேட்டாய் அல்லவா?
ஆமாங்க ஆமாங்க.
நான் கையிலே வைத்திருக்கின்றேனே இந்த சித்த உடுக்குக்கு ரெண்டு கண்.
சித்த உடுக்கிக்கு ரெண்டு கண்ணு.
நான் ஏறி படியலுக்கு செல்லுகிறேனே நந்தி வாகனம், காளை மாட்டுக்கு ரெண்டு கண்,
சரி. வாகனம். மொத்தம் 4 கண்ணு ஆயிடுச்சுங்க.
மங்கைக்கு ரெண்டு கண், கங்கைக்கு ரெண்டு கண்.
சாமி, மங்கை என்றால் யாரு, கங்கை என்றால் யாரு?
என் இடபாகத்தில் ஆணும் பெண்ணும் சமம் என்பதற்காக இடபாகத்திலே வைத்திருக்கின்றேனே உமையவள் பார்வதால் அர்த்தநாரீஸ்வரனாக காட்சி அளிக்கின்றேன் அல்லவா?
ஆமாங்க. பார்வதால். ஆமாங்க, திருச்செங்கோட்டுல.
ஆமாம். அதிலே என் இடபாகத்தில் இருக்கக்கூடியவள் தாலி கட்டிய மனைவியாகிய என்னுடைய உமையவள் பார்வதாளுக்கு ரெண்டு கண்,
சரி. மனைவியாகிய ரெண்டு கண், 6 கண் ஆயிருச்சுங்க.
மங்கைக்கு ரெண்டு கண், கங்கைக்கு ரெண்டு கண்,
கங்கைக்கு ரெண்டு கண், மொத்தம் 8 கண் ஆயிருச்சுங்க.
8 எனக்கு ஒரு 3.
11 கண் ஆயிருச்சு.
சரியா?
இன்னும் 2000 கண்ணு வேணுங்களே.
2000 என்றால் என் அங்கத்திலே அன்றாடு ஊர்ந்து செல்லுகிறது ஆதிசேஷன் என்று சொல்லக்கூடிய பாம்பு.
பாம்பு
அந்த பாம்புக்கோ தலையானது 1000 தலை.
1000 தலை.
1000 தலைக்கு ஒரு தலைக்கு ரெண்டு கண்ணு எவ்வளோ?
1000 தலைக்கும் 2000 கண்ணு ஆயிருச்சுங்க.
2000 1 11
2000 11 2011. அட கடவுளே.
2011 நேத்திரம் அடைத்தவன்.
ஆஹா சாமி, சந்தேகம் முடிந்து விட்டது. நீங்க புறப்பட்டு வாருங்க சாமி.
முடிந்து விட்டது. நந்தீஸ்வரா, இருந்தாலும் அதிக நேரங்களாகிறது.
ஆமாங்க
உடனடியாக நான் செல்ல வேண்டும்.
ஆமாங்க.
எம்மை கோரி எத்தனையோ பத்த கோடிகள் எல்லாம் தலைக்கீழாக கால் மேலாக கோடான கோடி தவரசிகள் எல்லாம் எம்மை கோரி தவம் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆமாங்க. இருக்கிறார்கள்.
அன்னவர்களுக்கு சென்று நான் காட்சி அளிக்க வேண்டும் அல்லவா?
ஆமாங்க.
அதற்காகவே
ஆஹா.
ஸ்ரீ விமலன், ஸ்ரீ விமலன், ஹரிஸ் என்று சொல்லக்கூடிய இருவர் ரெண்டு பேர்களும் இந்த பாராமணி தரித்த பரமேஸ்வரனுக்காக ஒன்னானப்பட்ட ஈஸ்வரனுக்காக ஆளுக்கு 20 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
ஆமாங்க. ஆஹா. வாரி வழங்கியுள்ளார்.
அன்னவர் குடும்பமானது ஆள் போல் தழைத்து அருகு போல் வேண்டூர் பட்டி பெருகி பால்பாடை பொங்கி எந்த முகமுகனாலும் தங்கமாக இருந்து அன்னவருடைய குடும்பம் சீரும் சிறப்போடு வாழ்ந்திருக்க வேண்டும்.
பேருடி. சரிங்க. இருந்து அப்படி சாமி இருந்தாலும் எனக்கு இன்னொரு சந்தேகங்க.
நந்தீஸ்வரா, என்னடா?
ஏங்க இப்ப இந்த மாதிரி நோம்பி போடுறாங்களே, நோம்பி போடுறாங்க, இல்ல கல்யாணம் காது குத்து வைக்கிறாங்க. அப்படி வைக்கிறப்ப இந்த மாதிரி பந்தல் போடுறாங்களேங்க. அந்த பந்தலுக்கு முன்னாடி பந்தகால்ல ரெண்டு வாழை மரம் கட்டுறாங்களே, அந்த வாழை மரத்தை எதுக்கு கட்டுறாங்க, என்ன காரணம்?
ஆமா, இப்ப இந்த மாரியம்மன் கோயில் திருவிழா, இந்த திருவிழாவுக்கு வாழை மரம் கட்டுறாங்க.
கட்டுறாங்க.
கட்டிதான் ஆகணும்.
ஆமாங்க.
ஏன்னா அங்கே எதற்காக கட்டுகிறார்கள்?
என்ன காரணம்?
இந்த ஊர் பொதுமக்களும் உரமுறை சரமுறை எல்லாம் நிறைய வருவாங்க கோயிலுக்கு.
ஆமாங்க, வெளியூர்காரங்க எல்லாம் வருவாங்க.
ஆமா, அவங்களுடைய வாயார வாழ்த்தல்னால அந்த வாழை மரத்தை எதுக்காக கட்டுறாங்கன்னா, அந்த வாழை மரத்தை வந்து கண்ணால் கண்டால் போதும், வாழையடி வாழையாக அன்னவருடைய வம்சம் விளங்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த மாதிரி வாழை மரத்தை கட்டுறது.
சரி. வாழை மரம் அதுக்காக கட்டுறாங்க. வாழை மரம் அதுக்கு கட்ட கிடையாது. ஏன் கட்டுறாங்கன்னு யாருக்கு நான் சொல்றேன்.
என்னடா
வாழை மரத்தை எதுக்கு கட்டுறாங்கன்னா, வாழை மரத்தை கட்டாத விட்டா கீழே சாஞ்சு போயிடும். அதுக்குதான் அந்த வாழை மரத்தை பிடிச்சி கட்டி வைக்கிறாங்க.
கடைசியில இந்த மாதிரி ஒரு கேள்வி இப்படியா, இது யாருக்கு தெரியாது?
இப்ப அங்கிருந்து வெட்டிட்டு வராங்க.
ஏய், அதாவது நான் ஒண்ணு சொல்லட்டுமா?
அப்படி ஒண்ணு நிக்க வச்சா நிக்குங்களா?
ஆணனுக்கு சொன்னா அறிவுண்டு நினைவுண்டு, ஈனனுக்கு சொன்னா இல்லட பகை.
ஆமாங்க. பகை.
அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீ ஈனன், உன்னிடம் என்ன வார்த்தை சொன்னாலும் ஏருக்கு மாறாக தான் பேசிக் கொண்டிருப்பாய்.
ஆமாங்க.
நான் வருகிறேன்.
சாமி பகவானே, இன்னொரு சந்தேகங்க. இந்த சந்தேகத்தை நிறைவேற்றி நீங்க கிளம்புங்க.
என்னடா
வரையிருங்க தம்பி, தட்டிட்டே இருக்காத. இந்தாங்க. இது என்னதுங்க?
கல்லு கல்லிலே கலைவண்ணம் கண்டார்கள்.
கலை வண்ணம் கண்டாரா கலை பொண்ணை கண்டாரா நமக்கு தெரியாதுங்க.
ஏய்,
ஆனா இந்த கல்லுல தான் இது இருக்குதுங்க.
என்னடா
இந்த கல்லு தண்ணியில போட்டா ஏன் முழுவுது?
என்னடா கேள்வி, மடத்தனமான கேள்வி. கல்லு வெயிட்டா இருக்குது, வெயிட்டான பொருள் எது போட்டாலும் தண்ணீரிலே மூழ்கதான் செய்யும்.
வெயிட்டா இருக்கிறதுனால முழுவுது.
ஆமா,
இந்த கல்லு அதிகமாத்திரம் முழுவு கிடையாது. கல்லு தண்ணியில போட்டா ஏன் முழுவுதுன்னு யாருங்களுக்கு நான் சொல்றேன்.
ஏன்டா
ஏனென்றால் இந்த கல்லுக்கு வந்து நீச்சல் தெரியல, அதுக்கு கை காலம் நீச்சலும் தெரியல. இப்ப நாம வந்து வெயிட்டா இருக்கிறோம், நாம தண்ணியில குதிச்சா ஏன் மிதக்கிறோம்?
ஓஹோ,
நம்மளுக்கு நீச்சல் தெரியுது, மேல நீச்சல் அடிச்சு மேல வந்துடுறோங்க. அதனால கை கால் இருக்குது, நீச்சல் மேல வந்துடுறோம்.
கை கால் இருக்குது.
கல்லுக்கு நீச்சல் தெரியல, அவ்வளவுதான்.
உன்னுடைய மூளையே சனி மூளை போ.
சனி மூளைங்க.
இன்னும் தனலட்சுமி முருகதாஸ் இருவர் ரெண்டு பேர்களும் ஒன்றாக சேர்ந்து இந்த சிவனுக்காக, ஆதி சிவன் இன்னவருக்காக 20 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்கள்.
ஆமாங்க. ஆமாங்க. வாரி வழங்கி விட்டார்கள்.
அவர் எந்த முகம் போனாலும் தங்கமாக இருந்து ஆதிபராசக்தி அந்த மாதேஸ்வரனுடைய ஆலயம் எப்படி சன்னதி விளங்குகிறதோ அதுபோல் அன்னவருடைய குடும்பம் என்றும் நிழலாய் இருக்க வேண்டும்.
சரி. ஆகட்டுங்க, ஆகட்டுங்க. சாமி சாமி அப்படி சாமி பகவானே,
நந்தீஸ்வரா, வருகிறேன். ஏய், இன்னும் என்னடா உனக்கு சந்தேகம்?
இன்னும் ஒரே சந்தேகங்க. டேய் அடிக்காதடா. அது என்ன சந்தேகம்னு கேக்குறீங்களா? இப்ப தோசை ஊத்துறாங்க இல்லைங்க, அந்த தோசையை ஏன் திருப்பி போடுறாங்க?
ஏண்டா டேய் மடையா, மண்ட மடையா, ஏண்டா தோசை திருப்பி போட்டாதானே ரெண்டு பக்கம் வெந்தாதானே சாப்பிடுவேன்.
ஏங்க? ஆமா,
அதுக்கு தானே திருப்பி போடுறது.
தோசை வியாபாரத்துக்கா திருப்பி போடுறாங்க. ஓ
தோசை ரெண்டு பக்கம் வெந்தாதானே சாப்பிட முடியும்.
ஆமா,
அதுக்காக தான் திருப்பி போடுறாங்க.
தோசை அதுக்கு திருப்பி போட கிடையாது. தோசை ஏன் திருப்பி போடுறாங்க தெரியுங்களா? அந்த தோசையால திரும்ப முடியாது, அதனாலதான் அவங்க திருப்பி போடுறாங்க.
டேய் உங்க வீடு எங்கடா இருக்குது?
பக்கத்துல தான் திருத்துறைப்பூண்டி. ஆமாங்க சாமி.
ஏய் குப்பாய் புருஷா,
சரி சந்தாங்க முடிஞ்சு போயிடுங்க சாமி. இன்னும் ஒரு சந்தேகம்.
என்னடா டேய் என்னடா, எதுவாக இருந்தாலும் முழுசா கேட்டு சொல்றான்.
இங்க வாங்க. சரி கேக்குறேங்க. ஏங்க இப்ப bus stand lorry bus எல்லாம் நிக்குது இல்லைங்க?
நிதர்சன் ஆடியோஸ் கவுண்டம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சதீஷ் அவர்கள், நிதிஷ் ஆடியோஸ் இன்னும் சதீஷ் அவர்கள் போடக்கூடியது இந்த சிவனுக்காக 20 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
ஆமாங்க. ஆடியோ ஆமாங்க. சதீஷ் அவர்கள். ஆமாங்க ஆமாங்க. ஆஹா 20 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்.
அண்ணனுடைய வியாபாரமானது மென்மேலும் முன்னேற்றம் அடைந்து ஒளி அன் ஒளி எங்கு போனாலும் சிறப்படைய வேண்டும் என்பதற்காக ஆதி சிவனுடைய வாக்கை வேத வாக்காக சொல்கிறேன்.
ஆமாங்க. சரி. ம் சொல்கிறார். சரிங்க சாமி. இப்ப இந்த பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் பஸ் நிக்குது இல்லைங்க? இப்ப எத்தனை இடத்துல லாரி பஸ் எல்லாம் நிக்குது. அந்த வண்டியால ஏன் நிக்குது, என்ன காரணம்?
அட சண்டாளா, பஸ் ஸ்டாண்ட் எதுக்காக கட்டுறாங்க? பஸ் எல்லாம் வந்து நிக்கிறதுக்கு தானே பஸ் ஸ்டாண்டு கட்டுறாங்க.
அதுக்கு தாங்க பஸ் ஏன் நிக்குது?
அட இங்கிருந்து இப்ப நாம ஈரோட்ல இருந்து வர்றோம், அங்கிருந்து வந்தா வண்டி வேணுமில்ல, அந்த வண்டி வந்து இங்கதான் நிக்கும்.
வரேங்க. ஆமாங்க நிக்கும். ஆமாங்க.
அதுக்குனால தான் நிக்குது.
வண்டி அதுக்கு நிக்குது. வண்டி எல்லாம் அதுக்கு நிக்க கிடையாது. வண்டிக்கு வந்து உக்காரதுக்கு பொச்சு கிடையாது.
நிஜமா?
ஆமாங்க,
ஓ, அதனாலதான்.
அதனாலதான் நிக்குதுங்க. சரி சந்தேகம் முடிஞ்சு போயிருங்க.
சரி,
சாமி பகவானே.
அட சண்டாளா டேய், எதுவா இருந்தாலும் முழுசா கேட்டு சொல்ற.
சரிங்க. ஏங்க இதுதான் கடைசி சந்தேகம். என்ன சந்தேகம்னு கேக்குறீங்களா? ஏங்க இப்ப இடுபாகத்துல உட்கார வச்சுக்கிறீங்களே உமா சக்தி பார்வதி அம்மா, அந்த அம்மா 1க்கு 2 வந்தா கீழே இறங்கி போயிருவாங்க.
ஆமா.
உங்க தலைமையில வச்சுக்கிறீங்களா உங்க கூத்தியா கூத்தியா கூத்தியா
ஏய் டேய் டேய், ஏன்டா ஏலம் போட்டு சொல்ற?
ஏங்க
யாருக்குமே தெரியாம தான் தலையில வச்சிருக்கிற. இது ஏன் ஊர் உலகமெல்லாம் தெரியற மாதிரி சத்தம் போடுற?
ஏங்க நான் சொல்றது நமக்கு மட்டும் தாங்க தெரியும், யாருக்கும் கேட்காதுங்க.
அப்படி சொல்.
அவங்க எல்லாம் பொம்மை டிவி பார்த்துருக்குறாங்க,
நம்மள பாக்கலையா?
நம்மள பார்க்கலைங்க. ஆமாங்க. ஏங்க இந்த உமா சக்தி பார்வதி அம்மா 1க்கு வந்தா கீழே இறங்கி போயிடுறாங்க. தலைமையில வச்சுக்கிறீங்க உங்க கூத்தியா கூத்தியா. சரி உங்க ஸ்டெப்னி அந்த அம்மா 1க்கு வந்தா எங்க போவாங்க?
கங்கையை தலையிலே வைத்திருக்கின்றேன். இந்த கைலாசவாசன் உமையவள் இடபாகத்தில் வைத்திருக்கின்றேன்.
ஆமாங்க.
அன்னவள் சிறுநீர் கழிப்பதற்கு வெளியே சென்று விடுவாள்.
சிறுநீரா அப்படின்னாங்க?
ஆமா.
சிறுநீருங்க திருநீரும் கிடையாது. மூத்திரம் போறது எப்படி அந்த அம்மா?
ஏங்க அந்த அம்மா மூத்திரம் போறது எப்படி போவாங்க?
கங்கையை தலையிலே வைத்திருக்கின்றேனே, அந்த கங்கையானவள் மலம் கழிப்பது எப்படி, சிறுநீர் கழிப்பது எப்படி?
ஏங்க அப்படியெல்லாம் சொன்னா எங்களுக்கு புரியாதுங்க. எங்களுக்கு தூய தமிழ். அந்த அம்மா மூத்திரம் போறது எப்படி போவாங்க?
என்னடா சாமி கிட்ட அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்கிற கன்றாவது.
சார் எனக்கு ஒரு சந்தேகம், நான் யார்கிட்ட கேட்க முடியும்?
ஏன்
கடவுள்கிட்ட தானே கேட்க முடியும். கடவுள்கிட்ட தானே கேட்கறேன்.
சரி சரி, என்னடா
தப்பா தவிர யாராவது கேட்கறேன். அந்த அம்மா ஒண்ணுக்கு போறது எப்படி போவாங்க? மூத்திரம்
அட இப்ப கஷ்டப்பட்டு ஒரு வேலை செய்யற, வேலை செஞ்சா என்ன வரும்?
உடம்புன்றது வேறு வருதுங்க.
வேர்வை வருதுல்ல, அந்த வேர்வை எடுத்து நாக்குல வச்சா ஒண்ணுக்கு அதே மாதிரிதான் அந்த கங்கையுடைய சிறுநீர் தான் மனிதனுடைய உடம்பிலே வேர்வையாக வந்து விடுகிறது.
ஆமாங்க. உப்பு கறிக்குது, உப்பு கறிக்குதுங்க. ஆ ஆ ஆ அப்படிங்க அப்பா. இப்ப எல்லாம் உங்க தலைமையில இருக்கிற அந்த அம்மா விடுற மூத்திரம் தான் வேர்வீங்களா?
ஆமா,
சரி, அது அப்படி போச்சு. அந்த அம்மா பிய்ய எப்படி போயிருவாங்க? மேல பாத்ரூம் கட்டி வச்சிருக்கீங்களா?
ஏ
ஏன்டா அகராதி பண்ற?
சந்தேகத்தை கடவுளுக்கு தானே கேட்க முடியும்.
அதே வந்து நல்லா அந்த வேர்வை வந்த இடத்துல தேய்ச்சி பாரு, என்ன வருது?
அழுக்கு வருதுங்க.
அழுக்கு வருதா?
ஆமாங்க.
அந்த இடத்துல மூந்து பாடுறா.
ஏங்க பிய்ய நாத்தனாருது
அது கங்கையினுடைய மலம்.
இந்த அழுக்கு.
ஆமா
சரிங்க சரி, அதெல்லாம் போயிட்டு போதுங்க. இதுக்கெல்லாம் அந்த பிய்க்கு மூத்திரத்துக்கு விளக்கு சொல்லிட்டீங்க.
சரி.
இந்த பொம்பளைங்கெல்லாம் மாசத்துக்கு ஒரு வீட்டுக்கு தூரம் போறாங்கல்ல, அந்த அம்மா
ஓ மானக்கெட்டவன போய் போய் சிவங்கிட்ட என்னென்ன கேள்வி கேட்கறான் பாரு.
ஏங்க ஏன் சந்தேகத்தை நீங்க தீர்த்து வைக்கணுங்க. சிவன் மட்டும் கூத்தார் தலையில தூக்கி வைக்கலாமா?
அண்ணே, ஓ அதுவும் நியாயம்தான். சரி சரி.
அந்த அம்மா வீட்டுக்கு தூரம் மாதிரி எப்படி போவாங்க?
அட அதாவது சிவனுடைய தலையில் இருக்கக்கூடிய கங்கையானவள் சமைந்து விட்டால், மங்கை சமைந்து விட்டால் கங்கைக்கு செல்லுகிறாள்.
ஆமாங்க. யாருக்கு தம்பி? ஆமாங்க. வீட்டுக்கு தூரம் பார்த்து எப்படிங்க அந்த அம்மா?
அதாவது மாதம் ஒரு முறை நான் என்ன செய்வேன்?
என்ன செய்வீங்க?
தில்லையிலே நடனம் ஆடுவேன்.
தில்லையில.
ஆமாம்.
சரிங்க.
அப்படி தில்லையில் நடனம் ஆடும் சமயத்தில் இந்த அதாவது மங்கையானவள் கங்கையானவள் அதாவது வீட்டுக்கு தூரம் போயிடுறல, அந்த சமயம் பார்த்து கரெக்டா அந்த மாசம் முடியும் போது நான் என்ன செய்ய, கங்கை அதாவது தில்லையிலே சென்று நடனம் ருத்ரதாண்டம் ஆடுவேன்.
ஆமாங்க ஆமாங்க. எப்படி? தில்லையிலே.
ஆமாம்.
சரிங்க.
அப்படி ருத்ரதாண்டம் ஆடும் சமயத்தில் என் அங்கமெல்லாம் பொங்கி நெற்று வேர்வையானது வடிந்து என் நெற்றிக்கண்ணை திறப்பேன்.
பொங்கி. சரி.
அப்படி நெற்றிக்கண்ணை திறக்கும் சமயத்தில் அக்னி சுவாலயமானது ஏற்படும்.
நெருப்பு.
ஆமா.
சரிங்க.
அப்பொழுது அந்த கங்கையினுடைய உதிரம் எல்லாம் அந்த நெருப்பிலே பட்டு சாம்பல் ஆகிவிடும்.
ம். அடடடடடா. சரிங்க சரிங்க சரிங்க. இப்படிதான் போறதுங்களா அந்த அம்மா?
ஆமாடா, அப்படிதான் அந்த அம்மா வந்து மாசம் கண்ட
வீட்டுக்கு தூரம் போறது. சரிங்க.
மாதவிடாய் ஆகுவது.
மாதாயி வடை சுடுறாளா? வடையை சுட்டு போது பச்சா போட்டு போது நமக்கு எதுக்குங்க?
அது உங்ககிட்ட நல்ல மனுஷங்கிட்ட சொன்னா பரவாயில்ல, நீ நல்ல மனுஷனா இருந்தா பரவாயில்ல.
ஆமாங்க ஆமாங்க. பரவாயில்ல பரவாயில்ல.
நீ ஈப்பனாரி.
ஆ
சரி நந்தீஸ்வரா, இருந்தாலும் ஒரு விஷயம், உன்னுடைய கதையும் என்னுடைய கதைகளை பேசிக் கொண்டிருந்தால் இன்று நடைபெறக்கூடிய நாடகத்தை முடிக்க வேண்டும் அல்லவா?
சரிங்க சாமி. எப்படிங்க? வெகு நேரம் ஆகி விடுங்க. ஆமாங்க ஆமாங்க. ஆ என்ன காரணங்க?
அதனாலே நான் இப்படி எதற்காக வந்திருக்கிறேன்? படியளக்க செல்ல வேண்டும் அல்லவா?
ஆமாங்க. ஓட்டு.
நந்தியை இங்கு வாராய், நான் ஒரு வார்த்தை சொல்வேன். நந்தியே இங்கு வாராய், நான் ஒரு வார்த்தை சொல்வேன். வந்திருக்கு பக்தருக்கு வரமது அளிக்க வேண்டும். சந்தோஷமாக சென்று சக்தியை அழைத்து வாடா. நந்தியே இங்கு வாராய், நான் ஒரு வார்த்தை சொல்வேன்.
வார்த்தை சொல்வேன்.
இந்த சிவனை கோரி வந்திருக்கக்கூடிய பக்தருக்கு நான் வரமளிக்க செல்ல வேண்டும்.
சரி,
சந்தோஷமாக சென்று என் இடபாகத்தில் இருக்கக்கூடிய சக்தியை நான் அழைத்ததாக அழைத்து வா.
சரிங்க, ஆகட்டுங்க, வருகிறேன்.
அம்மம்மா ஆறுமுக மகன கந்தா, அம்மா சிவகாமி மைந்தா ஆறுமுக மகன கந்தா, அம்மா சிவகாமி மைந்தா ஆறுமுக மகன கந்தா, அம்மா கோரினேன் முந்தன் பாதமே. சுத்தி மதில் கோபிரம்மா ரத்தின சிம்மாதனம்மா, சுத்தி மதில் கோபிரம்மா ரத்தின சிம்மாதனம்மா, என்னாத எண்ணமெல்லாம் உனா கொடி பிடித்து உன்னையமை வளையல் செய்த. உனா கொடி பிடித்து உன்னையமை வளையல் செய்த. அந்த வரத்தனங்களை பாரா. வடிவேலவா. அந்த வருத்தனங்களை பாரா. ஆ, கண்ணா நீ வருவாய்.